எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம cost accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கு ஆன்சர் வந்து பார்க்கலாம். Chapter eight, unit or single or output costing. Publication is Markham publication, page number eight point one eight, exercise number one. Ascertain the missing figure from the details given below. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸில் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல அமௌண்ட் வந்து மிஸ் ஆகிருக்கும். ஸோ அப்போ அங்கே எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பார்ப்போம். ஸோ இங்கே டூ இயர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ரொடக்ஷன் ஓவர் ஹெட்ஸ் டூ தௌசண்ட் நைனில் எயிட்டி தௌசண்ட், டூ தௌசண்ட் டென்னில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல. அப்போ அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். டைரக்ட் மெட்டீரியல் டூ தௌசண்ட் நைனில் வந்து டூ லேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டூ தௌசண்ட் டென்னில் வந்து த்ரீ லேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வேஜஸ் வந்து ஃபோர் லேக்ஸ் டூ தௌசண்ட் நைனில் கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் டென்னில் த்ரீ லேக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம அமௌண்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஓவர் ஹெட்ஸை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். First step number one, calculation of ratio of production overheads to wages in two thousand nine. Two thousand நைனில் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி ஓவர் ஹெட்ஸ் டு வேஜஸ் ரேஷியோ வந்து கண்டுபிடிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா production overheads divided by wages. So இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஓவர் ஹெட்ஸை வேஜஸால் டிவைட் பண்ணிவிட்டு நம்ம ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போது நமக்கு overheads to wages ratio two thousand நைனில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். இப்போ அந்த ரேஷியோவை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து அமௌண்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஓவர் ஹெட்ஸ் வந்து ஃபார் டூ தௌசண்ட் டென்னுக்கு வந்து எவ்வளோன்றதை எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பார்ப்போம். ஸோ அப்போ amount of production overheads step number two, two thousand டென்னுக்கு வந்து ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆஃப் வேஜஸ் டூ தௌசண்ட் டென்னில் இருக்கக்கூடிய அமௌண்ட் எடுத்துக்கணும். ஸோ அப்போ டூ தௌசண்ட் டென்னில் வேஜஸோட அமௌண்ட் வந்து த்ரீ லேக்ஸ் இருக்கும், அதை எடுத்துக்கலாம். Multiply with overheads to wages ratio. Wages ratio வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அப்போ த்ரீ லேக்ஸில் twenty percentage, twenty divide by hundred போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம் சிக்ஸ்டி தௌசண்ட் வரும். This is called amount of production overheads for the year two thousand ten. That's all. Like, share, subscribe and click on the bell icon. That's all.